திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. Welcome to my channel Shivaayam. இந்த Shivaayam சேனல்ல தேவாரத்தில் இருக்கும் ஒவ்வொரு திருமுறைகளிலிருந்தும் மிகவும் எளிமையான எளிதான ராகத்தோடும் பண்ணோடும் இருக்கின்ற பதிகங்களை நாம் பயிற்சி பண்ணி கொண்டிருக்கின்றோம். அந்த வரிசையில இந்த வீடியோல எட்டாம் திருமுறையில் இருந்து மாணிக்கவாசகர் அருளிய அற்புதமான கண்டபத்து என்கின்ற இந்த பதிகத்தை நாம் பயிற்சி பண்ண போகின்றோம். இந்த Shivaayam சேனலை இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அடுத்தடுத்த நோட்டிபிகேஷன்ல அற்புதமான இனிமையான பதிகங்களோடு நம்ம வரிசையாக பயிற்சி பண்ணலாம். இப்போ இந்த கண்டபத்து என்கின்ற பதிகத்தின் உடைய குறிப்பை நாம் பார்க்கலாம். இந்த பதிகம் தில்லையில் அருளியது. தில்லை அம்பலத்தில் நடராச பெருமானது ஆட்டத்தை கண்டு வியந்து பாடிய பகுதி கண்டப்பதிகம். திருப்பெருந்துறையிலே கண்ட பெருமானை கண்ட பெருமானை திருக்கழுக்குன்றிலே மீண்டும் கண்டு அவனது அருட்கூத்தை தில்லையம்பதியிலே கண்டார் மாணிக்கவாசகர். இந்த பதிகம் நிருத்த தரிசனம் என்கின்ற புகழ் பெற்ற பதிகம். இப்பொழுது இந்த பதிகத்தின் ஒவ்வொரு பாடல்களுக்கும் உரிய பொருளை பார்க்கலாம். மிகவும் அற்புதமான பதிகமாக இந்த பதிகம் விளங்குகின்றது. முதல் பாடலுக்குரிய பொருள்: இந்திரிய வயப்பட்டு அழிந்து போகிற தமக்கு உண்மை நிலையை உணர்த்தி அழியாமற் காத்து ஆனந்தம் அளித்தான் பெருமான். ஐம்புல வேடரின் அயர்ந்தனை வளர்ந்தென தம்முள் குருவுமாய் தவ தவத்தினில் உணர்த்தி விட்டு அந்நியமின்மையின் அரண்கழல் செலுமே என்ற ஞான சிவஞான போதத்தின்படி வேடர்களின் நடுவே வளர்ந்த அரசகுமாரனுக்கு உண்மை உணர்த்தி அரண்மனைக்கு மீட்டுச் செல்லும் மன்னனை போன்று இறைவன் அடிகளுக்கு உண்மையை உணர்த்த ஐம்புலன்களின் இன்றும் மீட்டு வீடு பேறு அழு அளித்தருளினான் என்பதாம். தில்லையிலே கண்டது இறைவனது ஆட்டத்தை என்கின்றார். இதனால் இறைவன் ஆனந்தமயமானவன் என்பது கூறப்பட்டது.
இரண்டாவது பாடலுக்குரிய பொருள், பிறப்பு வினையினால் வருவது. வினையின் அடிகளுக்கு இறைவன் குருவாய் வந்து நீக்கி அருளினான். வினை உள்ள காலத்தில் இறைவனை அறியும் அறிவு இல்லை. வினை நீங்கிய காலத்து அவனை அறியும் அறிவு விளங்கிற்று. இத்தகைய திருவருளை செய்தவன் ஒப்பற்றவனாகிய இறைவன் என்பதை இத்திருப்பாடலால் அடிகள் குறித்து அருளினார். இதனால் இறைவன் ஒப்புயர்வற்றவன் என்பது கூறப்பட்டது. மூன்றாவது பாடலுக்குரிய பொருள், உருத்தெரியா காலமாவது கருவிலே இருக்கும் காலம் என்பதாம். உளம் மன்னி ஊன் புக்கு என்றது உள்ளம் உடம்பு இரண்டிலும் கலந்து என்பதாம். இவ்வாறு அடிகள் போல பிறக்கும் பொழுதே நல்லுணர்வோடு பிறக்கின்றவர்களை கருவிலே திருவுடையவர் என கூறுவார்கள். கருவுற்ற நான் முதலாக உன் பாதமே காண்பதற்கு உருகிற்றேன் உள்ளமும் என்ற திருநாவுக்கரசர் வாக்கு. இந்த வாக்கு மிகவும் சிறப்புடையதாக இருக்கின்றது. இறைவன் எஞ்ஞான்றும் உடனாய் இருந்து உதவுகிறான் என்பதால் இதனால் இறைவன் கருணையே உருவானவன் என்று கூறப்பட்டது. நான்காவது பாடலுக்குரிய பொருள், வல்லாளனாய் வந்து என்றது கல்லாத புல்லறிவையும் திருத்த வல்லவனாய் என்பதாம். வனப்பு எய்தலாவது திருவருள் பெறுதல், சீவபோதம் சிவபோதமாதல் என்பதாம். பல்லோர் என்பது அடியார் கூட்டத்தை என்றும், எல்லோர் என்றது தேவர் முனிவர் முதலியோரை என்பதாம். அறிவுடையவனாக்கி அருளினான் என் இறைவன் என்பதாம். இதனால் இறைவன் பாசத்தை போக்கி அருள வல்லவன் என்பது கூறப்பட்டது. ஐந்தாவது பாடலுக்குரிய பொருள், சாதி நால்வகை, வருணம் குலம், வருணத்தின் உட்பிரிவுகள் குடி அல்லது கோத்திரம் என்பதும் இதுவே. பிறப்பு என்பது மக்கட்பிறவியுடன் ஏனைய எல்லா பிறவிகளையும் குறித்தது. சுழலில் அகப்பட்டவர் வெளியில் வர முடியாது தடுமாறுதல் போல சாதி முதலிய வேறுபாட்டு உணர்ச்சியில் அகப்பட்டவரும் வெளியே வர முடியாது என்பார். சாதி குலம் பிறப்பென்னும் சுழிப்பட்டு தடுமாறும் என்பார். பிறர் உருவம் என்றல் சில செயல்களுக்கு பிறரை காரணமாக நினைத்தல், இவை இரண்டும் அறியாமையால் உண்டாவன. இவ்வறியாமை நீங்கிய பின் அனுபவ நிலையில் இறைவன் இன்பப் பொருளாய் விளங்குதலால் கோதில் அமுதானானை என்றார். சீவபோதத்தில் கிடந்து தடுமாறுகின்ற தமக்கு சிவபோதத்தை நல்கி அருட்கொண்டான் என்பதாம். இதனால் இறைவன் அமுதமயமாய் உள்ளவன் என்பது கூறப்பட்டது. ஆறாவது பாடலுக்குரிய பொருள், அடிகளுக்கு இனி வரும் பிறப்பு ஏதும் இல்லாமற் செய்தமையை பிறவிதனை அறமாற்றி என்றும் இப்பிறவியில் துன்பம் யாதும் இல்லாதவாறு அருள் செய்தமையை பிணி மூப்பின்றி இவை இரண்டும் ஒழிய என்றும் நல்லுடல் முதலியவற்றுடன் உலக வாழ்க்கையில் உழலாமல் இறைவனது திருத்தொண்டிலே இருக்க அருளினமையை உறவினோடும் ஒழிய என்று கூறினார். பிறவியை நீக்கி பிறப்பினால் உண்டாகும் துன்பங்களையும் போக்கி அருளினான் என்பதாகும். இதனால் இறைவனே முதற் பொருளானவன் என்பது கூறப்பட்டது. ஏழாவது பாடலுக்குரிய பொருள், பித்து என்பது ஞானம். இது உலகத்தாருக்கு பித்து போலத்தான் தோன்றுவதால் இந்த இதை ஞானம் என்று சொல்லப்படும். சித்தமெனும் தின்கயிற்றால் திருப்பாதம் கட்டுவித்தலாவது சித்தத்தை திருவடியின் பாலே நிலை பெறுத்தி வேறொன்றை நினையாதிருக்க செய்தல். உலக சூழலிலே உழல்கின்ற என்னை இறைவன் தன் திருவடியிலே நிலைத்திருக்கச் செய்தான் என்பதாம். இதனால் இறைவனது விளையாட்டின் திறமை கூறப்பட்டது. எட்டாவது பாடலுக்குரிய பொருள், எண்ணம் பலவாயின் பொருள் விளங்காது. ஆதலின் இறைவன் அதனை ஒருமுகப்படுத்தி பொருளை விளக்கினான் என்றும் பொருள் விளங்கவே அதனால் உண்டாகும் ஆனந்தமும் தடையின்றி பெருகிற்று என்றும் கூறியபடியாம். பொருள் என்பது மெய்ப்பொருள். சித்தமெனும் தின்கயிற்றால் திருப்பாதம் கட்டுவித்தல் என்பது எண்ணத்தை ஒருமுகப்படுத்தாது பல வகையாக அலையச் செய்யும் மனதை கட்டுப்படுத்துவது. புத்தி தத்துவத்தில் தோன்றும் பாவகங்கள். இப்பாவகங்களை சாத்திரங்கள் தன்மம், ஞானம், வைராக்கியம், ஐஸ்வர்யம், அதன்மம், அஞ்ஞானம், அவைராக்கியம், அனைஸ்வர்யம் என பெரும்பான்மை எட்டாக வகுத்தும் அவற்றை ஐம்பது, நானூற்று ஐம்பது, அறுநூற்று பன்னிரண்டு என்று மிக பலவாகவும் விரித்து கூறும் அவற்றையே இங்கு அளவிலா பாவகத்தால் அழுக்குண்டு என்று கூறினார். பயனற்று கிடந்த தம்மை பயனுடையவன் ஆக்கினான் இறைவன் என்பதாகும். தேவர்களிலும் அன்புடையவர்களே இறைவனை வணங்குவார்கள். ஆதலின் களவிலா வானவரும் தொழும் தில்லை என்றார். இதனால் இறைவனே மெய்ப்பொருளை காட்ட வல்லவன் என்பது கூறப்பட்டது. ஒன்பதாவது பாடலுக்குரிய பொருள், உள்ளத்து ஒளியாவது சிவஞானம் உலப்பிலா அன்பு இறைவனை அடையாத அடைதலால் உண்டாவது.
ஏனைய அன்பு தெவிட்டக்கூடியது. சிவஞானத்தினால் வினையும் மலமும் அற்றன என்றால் இல்லாமல் போவது என்பதாம். இறைவன் தன்னை அடைதற்குரிய நெறியை அன்பை அருளியதோடு மலத்தை அறுத்தலாகிய பயனையும் தமக்கு கொடுத்து அருளினான் என்றார். இதனால் இறைவன் ஞானத்தை அருளுபவன் என்று கூறப்பட்டது. பத்தாவது பாடலுக்குரிய பொருள், பூதங்கள் புலன்கள் என்ற இரண்டையும் கூறினமையால் பொருளாகி என்றது ஏனைய தத்துவ தாத்விகங்களையாம். பேதங்கள் அனைத்துமாய் என்றது இறைவன் தடத்த நிலையில் கொள்ளுகின்ற பல வகை வேறுபாடுகளையும் பேதமில்லா பெருமையன் என்றது விகாரம் அற்ற அவனது உண்மை நிலையையும் குறிக்கும். கிளரொளியை மரகதத்தை என்றது சிவசக்தி வடிவத்தையாம். அவை சிவப்பும் பச்சையுமாய் நிறங்களை குறித்தலால் என்க இறைவன் அம்மையப்பனாய் உதவுகிறான் என்பதாம். இதனால் இறைவன் எல்லாமாய் இருக்கிறான் என்பது கூறப்பட்டது. மிகவும் அற்புதமான இந்த பதிகத்திற்கு உரிய பொருளை பார்த்தோம். இப்பொழுது இந்த பதிகத்தை பயிற்சி பண்ணலாம். இந்த பதிகத்தில் கடைசியாக உள்ள வரிகளை பதிகத்தின் முடிவில் மீண்டும் அந்த கடைசி வரிகளை சிவசிவா என்று சொல்லுவதில் அளவில்லா ஆனந்தம் அடைந்து நான் கடைசி வரியை மீண்டும் ஒரு முறை கடைசி வரியல் அனைத்தையும் எட்டு வரிகளாக நான் தொகுத்து பாடியிருக்கின்றேன். மிகவும் ரம்மியமான இறை உணர்வை தூண்டக்கூடிய பதிகம். இந்த பதிகத்தின் நடுவிலே சிவசிவா என்று கூறுதல் நம்மை இறை உணர்வுக்கு அப்பாற்பட்ட அந்த நிலையை அடையச் செய்கின்றது. இப்பொழுது இந்த பதிகத்தை நாம் பயிற்சி பண்ணலாம். இப்பொழுது மாணிக்கவாசகர் பெருமான் அருளிய எட்டாம் திருமுறையில் இருந்து கண்டபத்து என்கின்ற பதிகத்தை நாம் பயிற்சி பண்ண போகின்றோம். தில்லையில் அருளியது. நிருத்த தரிசனம் என்கின்ற பெயர் பெற்றது இந்த பதிகம். சிவபெருமானின் ஆனந்த நடனத்தை கண்டது. இந்த பதிகத்தின் உடைய இலக்கணம் தரவு கொச்சக கலிப்பா. மிகவும் எளிமையான அற்புதமான மனதை மயக்கும் ரம்மியமான ராகத்தில் இந்த பதிகம் அமைந்திருக்கின்றது. இப்பொழுது இந்த பதிகத்தை நாம் பயிற்சி பண்ணலாம்.
இந்திரிய வயமயங்கி சிவ சிவ இறப்பதற்கே காரணமாய் சிவ சிவ அந்தரமே திரிந்து போய் சிவ சிவ அருநரகில் வீழ்வேற்கு சிவ சிவ சிந்தைதனை தெளிவித்து சிவ சிவ சிவமாக்கி எனையாண்ட சிவ சிவ அந்தமிலா ஆனந்தம் சிவ சிவ அணிகொள் தில்லை கண்டேனே. வினை பிறவி என்கின்ற சிவ சிவ வேதனையில் அகப்பட்டு சிவ சிவ தனை சிறிதும் நினையாதே சிவ சிவ தளர்வெய்தி கிடப்பேனை சிவ சிவ என்னை பெரிதும் ஆண்டு கொண்டு சிவ சிவ என் பிறப்பு அறுத்த இணை சிவ சிவ அனைத்துலகும் தொழும் தில்லை சிவ சிவ அம்பலத்தே கண்டேனே. சிவ சிவ உருத்தெரியா காலத்தே சிவ சிவ உள் புகுந்தென் உளம் மன்னி சிவ சிவ கருத்திருத்தி ஊன் புக்கு சிவ சிவ கருணையினால் ஆண்டு கொண்ட சிவ சிவ திருத்துருத்தி மேயானை சிவ சிவ தித்திக்கும் சிவபதத்தை சிவ சிவ அருத்தியினால் நாயடியேன் சிவ சிவ அணிகொள் தில்லை கண்டேனே. சிவ சிவ கல்லாத புல்லறிவில் சிவ சிவ கடைப்பட்ட நாயேனை சிவ சிவ வல்லாளன் ஆய் வந்து சிவ சிவ வனப்பெய்தி இருக்கும் வண்ணம் சிவ சிவ பல்லோரும் காண என் தன் சிவ சிவ பசுபாசம் அறுத்தானை சிவ சிவ எல்லோரும் இறைஞ்சு தில்லை சிவ சிவ அம்பலத்தே கண்டேனே. சிவ சிவ சாதி குலம் பிறப்பென்னும் சிவ சிவ சுழிப்பட்டு தடுமாறும் சிவ சிவ ஆதமிலி நாயேனை சிவ சிவ அல்லலறு தாட்கொண்டு சிவ சிவ பேதை குணம் பிறர் உருவம் சிவ சிவ யான் எனதென் உரை மாய்த்து சிவ சிவ கோதியில் அமுதனானை சிவ சிவ குலாவு தில்லை கண்டேனே.
சிவ சிவ பிறவிதனை அறமாற்றி சிவ சிவ பிணிமூப்பென்றிவை இரண்டும் சிவ சிவ உறவினோடும் ஒழியச் சென்று சிவ சிவ உலகுடைய ஒரு முதலை சிவ சிவ செறிபொழில் சூழ்தில்லை நகர் சிவ சிவ திருச்சிற்றம்பலம் மன்னி சிவ சிவ மறையவரும் வானவரும் சிவ சிவ வணங்கிட நான் கண்டேனே. சிவ சிவ பத்திமையும் பரிசுமில்லா சிவ சிவ பசுபாசம் அறுத்தருளி சிவ சிவ பித்தன் இவன் என என்னை சிவ சிவ ஆக்குவித்து பேராமே. சிவ சிவ சித்தமேனும் தின்கயிற்றால் சிவ சிவ திருப்பாதம் கட்டுவித்த சிவ சிவ வித்தகனார் விளையாடல் சிவ சிவ விளங்குதில்லை கண்டேனே. சிவ சிவ அளவு இல பாவகத்தால் சிவ சிவ அமுக்குண்டிங்கறிவின்றி சிவ சிவ விளைவு ஒன்றும் அறியாதே சிவ சிவ வெறுவியனாய் கிடப்பேனுக்கு சிவ சிவ அளவு இலா ஆனந்தம் சிவ சிவ அளித்தென்னை ஆண்டானே. சிவ சிவ களவு இலவானவரும் சிவ சிவ தொழும் தில்லை கண்டேனே. சிவ சிவ பாங்கினோடு பரிசொன்றும் சிவ சிவ தொழும் தில்லை கண்டேனே. சிவ சிவ பாங்கினோடு பரிசொன்றும் சிவ சிவ அறியாத நாயேனை சிவ சிவ ஓங்கியுளத்து ஒளி வளர சிவ சிவ உவப்பு இலா அன்பருளி சிவ சிவ வாங்கி வினை மல மறுத்து சிவ சிவ வான்கருணை தந்தானை. சிவ சிவ நான்கு மறை பயில் தில்லை அம் சிவ சிவ அம்பலத்தே கண்டேனே. சிவ சிவ பூதங்கள் ஐந்தாகி சிவ சிவ புலனாகி பொருளாகி சிவ சிவ பேதங்கள் அனைத்துமாய் சிவ சிவ பேதமிலா பெருமையனை சிவ சிவ கேதங்கள் கெடுத்தாண்ட சிவ சிவ கிளர் ஒளியை மரகதத்தை சிவ சிவ வேதங்கள் தொழுதேத்தும் சிவ சிவ விளங்கு தில்லை கண்டேனே. சிவ சிவ அந்தமிலா ஆனந்தம் சிவ சிவ அணிகொள் தில்லை கண்டேனே. சிவ சிவ அனைத்துலகும் தொழும் தில்லை சிவ சிவ அம்பலத்தே கண்டேனே. சிவ சிவ அருத்தியினால் நாயடியேன் சிவ சிவ அணிகொள் தில்லை கண்டேனே. சிவ சிவ எல்லோரும் இறைஞ்சு தில்லை சிவ சிவ அம்பலத்தே கண்டேனே. சிவ சிவ கோதில்லாமுது ஆனானை சிவ சிவ குலாவு தில்லை கண்டேனே. சிவ சிவ மறையவரும் வானவரும் சிவ சிவ வணங்கிட நான் கண்டேனே. சிவ சிவ வித்தகனார் விளையாடல் சிவ சிவ விளங்கு தில்லை கண்டேனே. சிவ சிவ களவு இலவானவரும் சிவ சிவ தொழும் தில்லை கண்டேனே. நான்கு மறை பயில் தில்லை சிவ சிவ அம்பலத்தே கண்டேனே. நான்கு மறை பயில் தில்லை சிவ சிவ அம்பலத்தே கண்டேனே. வேதங்கள் தொழுதேத்தும் சிவ சிவ விளங்குதில்லை கண்டேனே. சிவ சிவ வேதங்கள் தொழுதேத்தும் சிவ சிவ விளங்கு தில்லை கண்டேனே. சிவ சிவ விளங்கு தில்லை கண்டேனே. திருச்சிற்றம்பலம். அற்புதமான மாணிக்கவாசகர் கண்ட அந்த ஆனந்த நடனம் ஆடும் காட்சியை பதிகமாக இப்பொழுது நாம் நன்றாக பயிற்சி செய்தோம். இந்த ராகம் அனைவருக்கும் மிகவும் பிடித்தமான ராகம். அனைவரும் நன்றாக பயிற்சி பண்ணி இறையருளை பெறுவோம். இந்த Shivaayam சேனலை இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அடுத்தடுத்த நோட்டிபிகேஷன்ல அடுத்தடுத்த பதிகத்தோடு நம்ம மீட் பண்ணலாம். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.